பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4இல் 11வது கணக்கு பார்க்கிறோம். 8000 மக்கள் தொகை கொண்ட ஒரு நகரத்தில் 1300 பேர் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் 3000 பேர் பெண்கள். மேலும் 50 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் 30% உள்ளனர் எனவும் தெரிய வருகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு நபர் பெண்ணாக அல்லது 50 வயதிற்கு மேற்பட்டவராக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு நிகழ்ச்சிகளையும் ஏ மற்றும் பி அப்படின்னு எடுத்துக்கலாம். மொத்த மக்கள் தொகையின் மதிப்பு என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, 8000. என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பானது 8000. இரண்டு நிகழ்ச்சிகள் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 1300 பேருன்னு கொடுத்துருக்குறாங்க. அதை ஏன்னு எடுத்துக்கலாம். 50 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கும் நிகழ்ச்சி கேபிட்டல் ஏ என்க. என் ஆஃப் ஏயின் மதிப்பு 1300 பேர். பெண்ணாக இருப்பதற்கான நிகழ்ச்சி பெண்ணாக இருக்கிறதற்கான நிகழ்ச்சியை பின்னு எடுத்துக்கலாம். பெண்ணாக இருக்கும் நிகழ்ச்சி பி என்க. மக்கள் தொகையின் அளவு பெண்களில் 3000 பேர் இருப்பதாக கொடுத்துருக்குறாங்க. என் ஆஃப் பியின் மதிப்பு 3000. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா கணக்கிட வேண்டியது 50 வயதிற்கு பெண்ணாக அல்லது 50 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படிங்கிறப்ப ஏ யூனியன் பி அல்லது அப்படின்னாவே என்ன கணக்கிடணும்? யூனியன் நம்ம கணக்கிடணும். யூனியன் கணக்கிடணும்னா P of A, P of B, P of A வெட்டு பி எல்லாம் தெரியணும். என் ஆஃப் ஏவும் என் ஆஃப் பி எழுதிட்டோம். இதிலிருந்து பி ஆஃப் ஏவும் பி ஆஃப் பி எழுதிக்கலாம். P of A equal to n of A by n of S என்பது என் ஆஃப் ஏயின் மதிப்பு 1300 பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு 8000. கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே மதிப்பு வச்சுக்கலாம். இதே போல் பி ஆஃப் பி, பிக்கான நிகழ்தகவு n of B equal to n of B by n of S equal to n of பியின் மதிப்பானது 3000 என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ 3000 பை 8000, இதையும் கேன்சல் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ரெண்டுக்கும் வெட்டு. 50 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் 30% உள்ளனர்னு கொடுத்துருக்குறாங்க. பெண்கள் 3000ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள் 1300ன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டுலையும் பொதுவாக இருக்கக்கூடிய மதிப்புன்னு பார்த்துட்டோம்னா வெட்டு மதிப்பு எடுத்துட்டோம்னா 3000 தான். ஸோ அப்போ அந்த 3000த்தில் 30% அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கணக்கிடணும். அதுதான் ஏ வெட்டு பி. 3000 மதிப்பில் 30% பெண்கள். அப்போ 3000த்தில் 30%ங்கிறப்ப ரெண்டையும் பெருக்கிக்கலாம். 3000 பெருக்கல் 30/100 எனும் பொழுது 2 0 2 0 கேன்சல் ஆகிடுச்சுன்னா 3 9 2 0 ஆட் பண்ணிக்கிறோம். என் ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது, என் ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது 900ன்னு இருக்குது. இதிலிருந்து பி ஆஃப் ஏ வெட்டு பி என்னன்னு எழுதிக்கலாம். பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது என் ஆஃப் ஏ வெட்டு B by N of S. N of A வெட்டு பியின் மதிப்பானது 900. அப்போ பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது 900 பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பு 8000. கணக்கிட வேண்டியது யூனியன் அல்லதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறனால யூனியன் கணக்கிடணும். நிகழ்தகவு கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்திக்கலாம். நிகழ்தகவு கூட்டல் தேற்றம். இரண்டு தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ சூத்திரம் என்ன? P of A union B equal to P of A plus P of B minus P of A வெட்டு பி. ஒவ்வொரு மதிப்புகளையும் இந்த இடத்துல பிரதியிடுவோம். பி ஆஃப் ஏயின் மதிப்பானது 13, அதாவது 13,000 பை 8000 ப்ளஸ் பி ஆஃப் பியின் மதிப்பானது 3000 பை 8000 மைனஸ் பி ஆஃப் ஏ வெட்டு பி ஆனது 900 பை 8000. டினாமினேட்டர் பொதுவாக இருக்கிறதுனால நியூமரேட்டர் மதிப்புகளை கூட்டிக்கலாம். அப்போ 1300 ப்ளஸ் 3000 ப்ளஸ் 3000 மைனஸ் 900 பை 8000-ஐ பொதுவாக எழுதிக்கலாம். 1300ஐயும் 3000ஐயும் கூட்டுறப்ப 4300 மைனஸ் 900. 4300ல் 900 கழிக்க போக மதிப்பு 3400. 3400 என்பது 3400 பை 800. இதை சுருக்கிக்கிட்டோம்னா 8000. 2 0 2 0 கேன்சல் ஆகிடுது. ரெண்டால் அடிச்சிட்டோம்னா ஓர் ஏழு ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று ஏழு ரெண்டு 14 40. மதிப்பானது 17/40 என கிடைத்துள்ளது. 17/40ங்கிற நிகழ்தகவு எதை குறிப்பிடுகிறது? தேர்ஃபோர் பெண்ணாக அல்லது 50 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருப்பதற்கான நிகழ்தகவு 17/40 ஆகும். Thank you.